ஒற்றை ஆளாக நாடாளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் 300 பேருக்கும் அதிகமானவர்களை ராகுல் காந்தி கதற விட்டிருக்கிறார். வெறும் 4 வரியை வாசிக்க போனாரு. அதுக்கே பதறிக்கிட்டு ராஜ்நாத் சிங்ல இருந்து அமித்ஷாவில இருந்து மோடியில இருந்து கடும் அதிர்ச்சியோட பதிலளிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி பேசவே விடாம தடுத்திருக்கிறாங்க. ராகுல் காந்தி பேசவே இல்லைனாலும் இந்திய நாடே பேசுகிறது, சமூக வலைதளங்கள்ல பற்றி எரிகிறது அப்படின்னு சொல்லலாம். நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி என்ன பேச தொடங்கினார், ஏன் ராஜ்நாத் சிங்குக்கு பதட்டம் ஏற்பட்டது, அமித்ஷாவுக்கு ஏன் பதட்டம் ஏற்பட்டது, கிரண் ரிஜிஜுவுக்கு ஏன் பதற்றம் ஏற்பட்டது, மோடி என்ன பண்ணுனாரு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள். ஒரே ஆளாக நாடாளுமன்றத்தையே அதிர விட்டிருக்கிறார். ஒட்டுமொத்த பாஜக கும்பல்களும் என்ன பேசுறதுன்னு தெரியாம பதறிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. 2026ஆம் ஆண்டிற்கான முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி செலுத்தக்கூடிய விவாதத்துல இந்தியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உரையாற்றுகிறார். நாலே வரிய ஒரு புத்தகத்திலிருந்து வாசிக்க முயற்சி செய்கிறார். சில விவரங்களை குறித்து நிச்சயமாக நம்ம விவாதிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அது என்ன புத்தகம், எதை பத்தி பேச போறார் அப்படின்னு சொன்ன உடனேயே பதறிக்கிட்டு கத்துறாங்க பாஜக தரப்புல இருந்து. 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து அவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல. மோடி என்ன பேசுறதுன்னே தெரியாம தகச்சு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அமித்ஷாவாலையும் ராஜ்நாத் சிங்னாலையும் பொறுத்துக்க முடியல, அப்படி பதறாங்க. அது எப்படி ராகுல் காந்தி இதை பத்தி பேசலாம் அதை பத்தி பேசலாம் அப்படின்னு. அப்படி என்ன பேசினாரு? உண்மையை சொன்னா பாஜகவுக்கு என்னைக்குமே சுடத்தானே செய்யும், உண்மையை சொன்னா அவங்களுக்கு வலிக்கத்தானே செய்யும் அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளத்துல பொதுமக்கள்கள் வந்து இந்த வீடியோக்கு பின்னணியில வந்து பின்னூட்டமாக கமெண்ட் பண்ணிட்டு வர்றதை பார்க்க முடியுது. ஸோ ராகுல் காந்தி என்ன பேசினாரு? 2019 to 2022 காலகட்டங்களில் இந்தியாவினுடைய ஆர்மியினுடைய சீஃப் ஆஃப் ஜெனரலாக இருந்தவர் தான் மேஜர் மனோஜ் முகுந்த் நரவணே அப்படிங்கிறவர். ஸோ அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, the four stars of the destiny அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இது எதை பற்றின புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019, 20, 21 அந்த காலகட்டங்களில் கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த சைனாவினுடைய ஊடுருவல், அதை எதிர்த்து நடைபெற்ற தாக்குதல், அதுல இந்திய வீரர்கள் எப்படி மரணம் அடைந்தாங்க, அன்றைக்கு ஆட்சியில, இன்னைக்கு அவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க, அன்றைக்கு காலகட்டங்கள்ல எப்படி வந்து இந்த அரசு வந்து அதை கையாண்டாங்க, எவ்வளவு கேவலமான முறையில் இன்எஃபிஷியண்ட்டாக அதை கையாண்டாங்க, எவ்வளவு ஃபெயிலியராக அதை உருவாக்குனாங்க அப்படிங்கிறத குறிச்சும் அந்த புத்தகத்தில் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இது வந்து ஒரு மெமாயர் மாதிரி அவருடைய சர்வீஸில் எப்படி சம்பவங்கள்லாம் நடந்ததுன்றது அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அக்னிபாத் அப்படிங்கிற திட்டத்தை எப்படி இவர்கள் முறையற்ற முறையில் திட்டமிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னும் அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்டை வெளியில தெரியாம அமுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் குறித்து தான் அந்த புத்தகங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த நரவணே அப்படிங்கிறவர் புக்கு எழுதியிருக்கிறவர் இந்தியாவினுடைய ஃபார்மர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃபாக இருந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய புத்தகம் இன்றைக்கு பிஜேபியை தூக்கத்தை கெடுத்திருக்குது. காரணம், ராகுல் காந்தி அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில வரிகளை குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் பேச முயற்சிக்கிறாரு. உடனே அவங்க பொங்கி எழுந்திருக்கிறாங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து வெளியே வந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பப்ளிஷ்டு புக்கு. ஸோ அதை தான் வந்து ஆதாரமாக வச்சு, அதை மூல காரணமாக வச்சு ராஜ்நாத் சிங் வந்து சொல்லியிருக்கிறாரு சபாநாயகர்கிட்ட. அதை எப்படி வந்து ஒரு அன்பப்ளிஷ்டு புக்கை வந்து மையமாக வச்சு இவர் ராகுல் காந்தி வந்து சபையில பேசலாம், இது இந்திய இராணுவத்திற்கு எதிரானது, இந்திய இராணுவத்தினரென கேலிக்குள்ளாக்கக்கூடியதாக இருக்கிறது, இந்திய இராணுவத்தை ஒரு முக்கியமான ஒரு சங்கடமான பொசிஷன்ல இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இது சரியானது கிடையாது அப்படின்னு ராஜ்நாத் சிங் வந்து எச்சரிக்கை விடுக்கிறார். 2024 காலகட்டத்திலேயே அந்த புத்தகம் வந்து வெளியே வர வேண்டியது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸினுடைய அப்ரூவல் வராமல் இருக்கு, அதனால அந்த புத்தகத்தை பப்ளிஷ் பண்ண முடியாது அப்படின்னு தடுத்து வச்சிருக்கிறது இந்த பாஜக அரசு. ஸோ 2024ல அந்த புத்தகம் 2026 வரைக்கும் வந்துட்டோம். ஏன் அந்த புத்தகத்தை வந்து இன்னும் அதற்கான அனுமதியை கொடுக்காம வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மோடி அரசினுடைய பல்வேறு தோல்விகள், மோடி அரசினுடைய திட்டங்கள் அது எப்படி தோல்வி அடைந்தது, எப்படி ஒரு நாசகாரமான திட்டங்களை தீட்டினாங்க, எப்படி இன்எஃபெக்டிவா இன்எஃபிஷியண்டா இருந்தாங்க, சைனாவுக்கு குனிஞ்சு போனாங்க, எப்படி மோசமான முறையில் அந்த சம்பவங்களை வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் அவர் வந்து அதில் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு. அதனால தான் அந்த புத்தகத்துக்கு வந்து வெளியே விடாம அனுமதி கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆர்மி ஜெனரலாக இருக்கிறாங்க. ஆர்மி பற்றி அவருடைய லைஃப் பற்றி ஒரு புத்தகத்தில் பல்வேறு சம்பவங்களை குறிப்பிடுறப்ப ஆர்மி வந்து அதுக்கு வந்து என்ஓசி கொடுக்கணும். ஏன்னா அதில் இராணுவ ரகசியங்கள், இராணுவத்தை பற்றின சில விஷயங்கள்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால தேசத்தினுடைய பாதுகாப்புக்கும் இராணுவத்தினுடைய பாதுகாப்புக்கும் எந்த அச்சுறுத்தலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் கம்ப்ளீட்டாக ஸ்க்ரீன் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் அந்த புத்தகத்தை வெளியிடுவாங்க. எப்படி வந்து நம்ம ஜனநாயகன் படத்தில் வந்து இராணுவத்தை குறித்து சில சம்பவம் இதெல்லாம் இருக்குது, அதனால நாங்கள் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட வந்து அப்ரூவல் கேட்டிருக்கோம்னு சென்சார் துறை வந்து கதை சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இந்த புத்தகத்துக்கும் கதை சொல்லி என்ஓசி கொடுக்காம அப்படியே ஹோல்டில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ ராகுல் காந்தி இதை கையில் எடுத்து பேசின உடனே அவர்களால் பொறுத்து கொள்ள முடியலை, பல்வேறு விதமான கோபத்துக்கு உள்ளாகிறாங்க. இன்னும் சொல்ல முடியாது, நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் மூலமா ராகுல் காந்தி மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கும் இவர்கள் தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ராகுல் காந்தி இதை ஏன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா இன்றைக்கு அமெரிக்காவோட சண்டை போட்டு இருக்குது, ட்ரேட் வார் போய்கிட்டு இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் ட்ரம்ப்பை எதிர்த்து சைனாவும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் போராட்டம் பண்ணி அவங்க வேற மாதிரி ஒரு ட்ரேடு டீலை வச்சுட்டு டேரிஃப்லேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ இந்தியா இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் சைனாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவுக்கு வந்து RSS அமைப்பு தலைவர்களையும் பாஜக கட்சிக்காரர்களையும் தலைமை இடத்திலே சந்திச்சு பேசினாங்க அப்படிங்கிற செய்தி நம்மளே கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவர்கள் இப்போ அமெரிக்காவுக்கு எதிர்த்து சைனாவோட கூட்டணி போறாங்க. ஈவன் அருணாச்சல் பிரதேசமாக இருக்கட்டும், அங்கு மேலே இமயமலை அந்த ஒட்டிய பாதைகளாக இருக்கட்டும், அங்கே எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா காஷ்மீர், கல்வான் பள்ளத்தாக்கு போன்ற இடங்கள், இந்த ஏரியாக்கள் எல்லாம் சைனாவோட இன்டர்வென்ஷன் இருக்கு, இன்ட்ரூஷன் இருக்கு. இந்தியாவுக்குள்ள எத்தனையோ 300 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் வந்து அவர்கள் வந்து உள்ள ஊடுருவி கிராமத்தையே அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற புகைப்படங்கள் எல்லாத்தையுமே இந்த புவியியல் இராணுவ வல்லுநர்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் ஆர்மி சீஃபே வந்து ஒரு சில பேட்டிகள்ல வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். வெளிநாட்டு ஊடகங்களுக்கு பதில் சொல்றப்ப அவரே வாய் தவறி சொல்லியிருக்கிறாரு, சைனா உள்ள வந்திருக்கிறாங்க, ஊடுருவிருக்கிறாங்க, பாலம் கட்டியிருக்கிறாங்க, கிராமங்கள் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த தகவல்கள் குறித்து எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. இங்கே வந்து மேக் இன் இந்தியா அப்படின்னு பெரிய அளவுக்கு பெருமை பேசுவாங்க. ஆனால் அசம்பிள் இந்தியா, சைனாலேருந்து வாங்கி அசம்பிள் பண்ணி தான் இவர்கள் விற்கிறாங்க அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி அவர்களும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு வராரு. ஸோ இப்போ அமெரிக்காவினுடைய நெருக்கடிக்கு பயந்து மோடி, பிஜேபி அரசு, அதானி அம்பானி போன்றவர்கள் சைனா நிறுவனங்கள் கிட்ட மறைமுகமாக டீல் வைக்கிறாங்க. இந்தியாவினுடைய வளங்களை சைனாவுக்கு வித்து போடுறதுக்கு விலை பார்க்குறாங்க. இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு கன்சியூமர் ஸ்டேட்டாக இந்தியாவை மாத்துறாங்க. சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறது. அதிகமான பொருட்களை வந்து இறக்குமதி பண்றோம், கம்மியான பொருட்களை சைனாவுக்கு ஏற்றுமதி பண்றோம். ஸோ இந்த நிலை அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு காலகட்டத்திற்கு மேல முழுக்க முழுக்க சைனாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்தியா வந்துடும். மோடி அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கை தான் என்ன? சைனா இன்றைக்கு உற்பத்தி துறையில எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க. அணுசக்தி துறையிலிருந்து, ஏஐ கம்ப்யூட்டர் டெக்னாலஜியிலிருந்து, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து, எரிசக்தி துறையிலிருந்து, மேனுஃபேக்சரிங் ஒட்டுமொத்த உலகத்திலையுமே கிட்டத்தட்ட 1/3 வந்து சைனா தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி வித்துக்கிட்டு இருக்குது. 30 பில்லியனுக்கு மேலே பண்ணுறாங்க, நம்ம 3 பில்லியனுக்கு கூட பண்ணலை அப்படிங்கிறது தரவுகள் சொல்லுது. ஆனால் இந்தியா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
பட்ஜெட்டை குறிப்பிட்டு ராகுல் காந்தி ஒரு பெரிய சிம்பிளா ரொம்ப ஆழமான விஷயத்தை வந்து பதிவிட்டிருந்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு கிடைக்காம சிரமப்படுறாங்க. இந்தியாவினுடைய முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய உற்பத்தி சக்தி வந்து மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருக்கிறது. மக்களுடைய வாங்கும் தன்மை குறைஞ்சிருக்கிறது. அவங்களால சேமிச்சு வைக்க முடியல, விலைவாசி உயருது. இப்படி பல்வேறு விவகாரங்கள்ல இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய சீரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஆனா கோர்ஸ் கரெக்ஷன் பண்றதுக்கு இந்த பட்ஜெட்ல ஏதாவது இவர்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ஒண்ணு கூட கோர்ஸ் கரெக்ஷன் பண்றதுக்கு இல்லை. உற்பத்தியை பெருக்கிறதுக்கு எந்த திட்டமும் கிடையாது. வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணுங்கிறதுக்கு எந்த திட்டமும் இதில் கொண்டு வரல. அது மட்டும் இல்லாமல் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறதுக்கும் எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டு அவர் ட்வீட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த விவகாரம் சைனா அவர்கள் ஸ்டேபிளாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவோட டஃப் கொடுக்குற அளவுக்கு. ஏன் இன்னைக்கு ஒரு செய்தி வருது, டாலருக்கு மாற்றாக சைனாவினுடைய கரன்சியை பயன்படுத்துறதுக்கு உலகம் முழுக்க ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு நாங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கோம், விரைவில் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை அமெரிக்காவை பார்த்து விடுறாங்க. சைனாவுக்கு ட்ரம்ப் வந்து 50% டேரிஃப் விதிச்சாருன்னா சைனா வந்து அமெரிக்க பொருட்களுக்கு 100% டேரிஃப் விதிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மோடி செய்ய மாட்டாரு அப்படின்னு பார்த்தா, மோடி வடமாநில மக்களை நம்ப வைக்கிறதுக்கு RSS அமைப்பு கிளை அமைப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஒரு சாமியார் சொல்றாரு, ட்ரம்ப் வந்து பிளாக் மேஜிக் பண்ணி மோடியை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாரு, அதனால தான் மோடி இப்படி சரண்டர் ஆகி இருக்கிறாரு, நாங்கள் விரைவில் அதுல இருந்து வெளியே வருவதற்கு மோடிக்காக நாங்கள் யாகம் பண்ண போகிறோம், சில விஷயங்கள் பண்ணி அதன் மூலமாக ட்ரம்ப்பை நாங்கள் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அள்ளி விட்டுருக்கிறார். இதை ராஜ்நாத் சிங் தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரியும் அள்ளி விட்டுருக்குறாங்க. ஸோ இப்படி பேசுறதுனால அந்த வட மாநிலங்கள் கவு பெல்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வேணா நம்புவாங்க. ஆனால் அதுவுமே இன்றைக்கு எப்படி நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல பாஜகவுக்கும் மோடிக்கும் கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் வந்து மிகப்பெரிய அளவுல சரிந்திருக்கிறது. அப்படியே கம்பேரிசனா ராகுல் காந்திக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அவர்களுக்கான அந்த ஆதரவு அப்படிங்கிறது பெருகி இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற உரையாக இருக்கட்டும், 1ஆம் தேதி பட்ஜெட் அன்னைக்கு அவர் போட்ட ட்வீட்ல இருந்து பெரிய அளவுக்கு ஒரு காலகட்டங்களில் மோடிக்கும் பாஜகவுக்கும் ஆதரவாக இருந்தவர்கள் மத்தியில வரவேற்பு பெறுகிறார் ராகுல் காந்தி அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.